பேசுனாலே பார்க்க அண்ணே வரணும். பெயர் ஆர் ஐயம்மாள். நாங்கள் சின்னடப்பு கிராமத்திலிருந்து நாங்கள் பேசுகிறோம். 7 நாளாக நாங்கள் விமான விரிவாக்கத்தை இதுக்காண்டி நாங்கள் போராடி கொண்டு இருந்தோம். இன்னைக்கு ஒரு நல்ல தீர்ப்பு எங்களுக்கு வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்புக்கு நாங்கள் சன் நியூஸ் அவங்க ரொம்ப நன்றி சொல்கிறோம். இரவு இது பார்க்காம, மழை இடம் பார்க்காம, காலை இரவு நீங்கள் வந்து எங்களோட இந்த கிராம பொதுமக்களோட இதை வெளி கொண்டு வந்ததுக்கு எங்களுக்கு மிக்க ரொம்ப நன்றி. ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கு எங்களுக்கு. வெற்றிகரமா நாங்கள் அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வேற என்ன?
கிராமத்துல இருந்து பேசுறேன். என் பேர் முத்துமலர். எங்க ஊர்ல 7 நாளா போராட்டம் நடத்திக்கிட்டே இருந்தோம். ஏர்போர்ட்டுக்காரங்க எங்களை காலி பண்ண சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. 7 நாளா நாங்க தொடர்ந்து அந்த போராட்டத்தை நடத்திக்கிட்டே இருந்தோம். மீடியாக்கள் அன்னைக்கு எங்க ஊரை பேரே தெரியாம இருந்துச்சு. வீடியோ மூலியமா சின்னோடப்புல இப்படி நடந்திருக்கு நடந்திருக்கு கொந்தளிப்பாயி உலகமெங்கும் பரவிருச்சு. நாங்க அந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி ஒண்ணு நான் தொடர்ந்து நடத்தி நம்ம வெற்றி காணணும்னு சொல்லி உட்கார்ந்து போராடினோம். போராடுறதுக்கு எங்களுக்கு ஒரு வெற்றி முடிவு கிடைச்சிருச்சு. கோர்ட்ல போய் ஆட்சியர் ஆகி வெளியிருக்காங்க. ஒண்ணு நாங்க வெற்றி அடைவோம். ரொம்ப சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட தெரியும். நன்றி.
வணக்கம். இந்த போராட்டத்துல இவ்வளவு நாள் 8 நாளா நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த போராட்டத்துல கூட இருந்து உறுதுணையா இருந்து எங்களுக்கு வழிநடத்தி சென்ற எங்களோட துக்கங்களையும் இதையும் வெளியே கொண்டு மக்களுக்கு சேர்த்த அந்த ஊடகங்கள், அனைத்து ஊடகங்களுக்கும் எங்க மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறோம். இந்த போராட்டத்துல எங்களுக்கு கை கோர்த்த எங்க சொந்தங்கள், அனைத்து சொந்தங்களுக்கும், அனைத்து ஊர்களில் வந்து இந்த சொந்தங்களுக்கும், அனைத்து அமைப்புகளுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வழக்கை சரியாக வழிநடத்தி சென்ற வழக்கறிஞர்களுக்கும் நீதிபதி அரசர்களுக்கும் எங்களது கிராமத்தின் சார்பாகவும் எங்கள் அமைப்புகள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த இடைக்கால தடையில என்ன சொல்லியிருக்காங்க?
இடைக்கால தடைன்னா முதல்ல வந்து அவங்க எந்த ஒரு முன்னறிவிக்கையும் இல்லாம வந்து இடிக்கிறதுக்கு வந்துட்டாங்க. ஏதோ ஒரு சர்வாதிகாரம் மாதிரி வந்துட்டாங்க. அரசு வந்து அதுக்கு துணை போகல. எங்களுக்கு மக்களுக்கான நீதின்ற மாதிரி எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இப்ப இந்த 11ஆம் தேதி மறு அமர்வு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். எங்களோட கோரிக்கைகளை நிவர்த்தி பண்ணுமாறு நாங்க அரசு அதிகாரிகளையும் அரசு ஆண்டுக்கு இருக்க அரசியல்வாதிகளையும் நாங்க கேட்டுக்கிறோம். எங்க மக்களுக்கான கோரிக்கைகளை நிவர்த்தி செய்யுமாறு நாங்க ரொம்ப விரும்பி விரும்பி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம். என் பேர் வெள்ளையன், சின்னோடப்பு கிராமம்.